வணக்கம், சொல்லுங்க ப்ரோ.
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா கிட்டா பார்க்க பயங்கரமா இருக்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பத்தமடை ப்ரோ.
பத்தமட்டை. கிட்டா போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு 6 பல்லு ப்ரோ.
பல்லு 6 பல்லு, எல்லாம் பொருள் தான். எல்லாம் 40 எவ்வளவு சொல்லுங்க?
ரூபா சொல்றேன். 45 ரூபா வந்தா கொடுத்துடலாம் ப்ரோ. 48 ரூபா சொல்றேன்.
48 ரூபா சொல்லுங்க. எல்லாம் ஃபைனலா விடலாம்.
45 ரூபா முடிச்சிடலாம்.
45 ரூபா விட்டுறலாம், அப்படிதானே? வணக்கண்ணே, எப்படி இருக்கியா?
வணக்கம் தலைவா. நல்லா இருக்கும் தலைவா.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
ரெண்டு கிட்டா முரட்டு கிட்டா கொண்டு வந்திருக்கீங்களா?
ரெண்டு கிட்டா சரியான கிட்டா பாய்.
சரியான கிட்டா, சந்தையில டாப்பான கிட்டாலாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த கிட்டா போய் சொல்லுங்க, இது என்ன நேரம் ஒரு மாதிரி இருக்கு?
இந்த கடா கருங்கடா.
கருங்கிட்டானே.
ஆமா, கருங்கடா.
பல்லு எப்படி? பல்லு எப்படி?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு.
ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லுது? என்ன யாது?
விலையில 45 ரூபா சொல்லுது.
45 ரூபா சொல்லுது. எதுவரை கேள்வி இருக்கு?
35 ரூபா விட்டுருவோம்.
35 விட்டுறண்டிதான்.
ஆமா.
எதுவரை கேள்வி இருக்கு?
ஆமா, 30 ரூபா வரை கேள்வி இருக்கு.
30 ரூபா கேள்வி இருக்கு. 30 ரூபா விட்டுறண்டிதான். இந்த பொட்டை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லு?
ஆமா. இது பொட்டு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. நல்லா ஜம்முன்னு வளர்த்திருக்கீங்களா?
ஆமா, நல்ல ஜம்முன்னு இருக்கு.
நீங்க எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது மதுரை.
மதுரை குட்டியா?
ஆமா, குட்டி மதுரை.
இது எவ்வளவு சொல்லுதிய? இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
இது வந்து 33 ரூபா.
எவ்வளவு ஃபைனல்ல விடலாம்?
30 ரூபா விட்டுடலாம்.
30 ரூபா விட்டுறலாம்.
ஆமா.
சரி, ஓகே.
ஆண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே. நல்லா இருக்கீங்க?
முதல்ல எத்தனை கடை கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம ஒரு 6 7 குட்டி கொண்டு வந்துருக்கோம்.
7 குட்டி, எல்லாம் பெரிய சைஸ் குட்டி. சந்தையில நீங்க தான் பெரிய கடை கொண்டு வந்திருக்கீங்க உங்களுக்கு.
ஆமாண்ணே.
சரி, இந்த கடை பத்தி சொல்லுங்க. இந்த கடை பல்லு எப்படி என்ன அதுனே?
இது வந்து 8 பல்லுண்ணே.
8 பல்லு கிட்டா.
ஆமா, கண் கருப்பு.
கண் கருப்பு அப்படிதானே? கண் கருப்பு பயங்கரமான கிட்டா, பாக்க அவ்வளவு தோரணையா இருக்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. இது விலை எவ்வளவு சொல்லுங்க?
45 ரூபா சொல்றோம்ண்ணே.
45,000 ரூபாய் சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
இது 37 வரைக்கும் கேள்வி இருக்குண்ணே.
37 வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
நம்ம ஒரு 40 ரூபா கொடுத்துடலாம்.
40 ரூபா நான் கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
ஜம்முன்னு வளர்த்து என்ன நேரம் கொடுத்தி எப்படி?
ஆமாண்ணே, எல்லாம் சண்டைக்குனே வச்சிருந்தது.
சந்தைக்குன்னே வளர்த்துது அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே ஓகே. அந்த கடை சொல்லுங்கண்ணே. இது கறி கிட்டா அப்படிதானே?
இது ஆமாண்ணே, கருவா.
பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லுண்ணே.
பல்லு 6 பல்லு. இது எவ்வளவு விலை சொல்லுவீங்கண்ணே?
இது 35 ரூபா சொல்றோம்ண்ணே.
35,000 சொல்லுவீங்க. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு 30 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
30 ரூபா விட்டுறலாம். இந்த கிட்ட எவ்வளவு சொல்லுவீங்கண்ணே?
இது கண் கருப்புண்ணே.
இது கண் கருப்பு தான்.
ஆமா, இது 6 பல்லு.
6 பல்லு. இது எவ்வளவு விலை சொல்லுவீங்கண்ணே?
இது 33 சொல்லுதான்.
ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
இது ஒரு 28 ரூபா கொடுத்துடலாம்.
28 கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
இதுனா இந்த கிட்டா 8 பல்லு.
இது ஒரு 8 பல்லு.
இது என்ன இனம்ண்ணே?
இது வந்து இது நாடு தாம்ண்ணே.
நாடுதான்.
ஆமா, வட்ட கொம்புமாங்க.
இது ஒட்டகம் சொல்லலாம். இது எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
இது 45 ரூபா சொல்றோம்ண்ணே.
ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
ஃபைனலாக ஒரு 40 ரூபா கொடுத்துடலாம்.
40 ரூபா கொடுத்துடலாம். இந்த கிட்டா
இது ஒரு பால் பல்லு.
பால் பல்லு.
ஆமாண்ணே.
இது எவ்வளவு சொல்லுவீங்கண்ணே? பொட்டு.
இது ஒரு ஆமா பொட்டு. இது ஒரு 18 ரூபா சொல்றோம்ண்ணே.
சரிண்ணே.
ஒரு 16 ரூபா கொடுத்துடலாம்.
உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
957 857 1980.
ஆ ம் ம் வந்த சூப்பர் கிட்டா, நாட்டு கிட்டா அப்படிதானே?
ஆ வணக்கண்ணா. ஆமாண்ணா.
நல்லா முரட்டு கிட்டா வச்சிருக்கீங்க உங்களுக்கு.
ஆமா.
கிட்டா போய் சொல்லுங்க, எத்தனை பல்லு?
கிலோ 4 பல்லுண்ணா.
கிட்டா 4 பல்லு கிட்டா. நல்லா தோரணை வளர்த்திருக்கீல.
ஆமா, சண்டைக்குண்ணே.
சரி, 4 பல்லு கிட்டா. விலையில எவ்வளவு சொல்லுங்க? என்ன யாது?
விலை 40ண்ணே.
40,000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா.
எது வரை கேள்வி இருக்கு? என்ன யாது பிரதர்?
கேள்வி 33 வரை கேட்டிருக்காங்கண்ணே.
33 வரை கேட்காங்க.
ஆமா.
எவ்வளவு ஃபைனல விடலாம்?
ஃபைனல்லாம் 37லாம் அவுத்து விட்டுலாம்.
எது எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
37 தான் எதிர்பார்த்துருக்கு.
37 எதிர்பார்த்தீங்க. 37 வந்தா தான் விடுவீங்க, அதுக்கெல்லாம் விட மாட்டீங்க அப்படிதானே?
அது கீழே இல்லைண்ணே.
எத்தனை கடை சந்தையில நீங்க அதிகமான குட்டி நீங்க தான் வாங்கிருக்கீங்க உங்களுக்கு?
ஆமா, இது மொத்தமா நம்ம ஊருக்கு தான் இறங்கியிருக்கு எல்லாம்.
ஓ, எல்லாமே நீங்க தான் மொத்தமா உங்க ஊர்ல வாங்கிருக்கீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமா ஆமா, மொத்தம் 17 கிடா கிடக்கு.
17 கிட்டா கிடக்கு. ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆமா, என்ன 10ல இருந்து 23 வரையும் கிடக்கு.
23. இந்த கடை 23 கிடானே?
23.
சுத்தமான செங்குடா உங்களுக்குண்ணே?
ஆமா, இது 4 பல்லு.
சுத்தம். இது பல்லு எப்படிண்ணே? 4 பல்லு கிட்டா எல்லாம் கிட்டா தான் உங்களுக்குண்ணே.
ஆமா.
முட்டலா செய்யுதுண்ணே?
என்ன?
முட்டலா செய்யுதுண்ணே?
இல்ல இல்ல, முட்டைலாம் செய்யாது, கைவலா குட்டி தான். குட்டியோட கிடக்கிறதா கொஞ்சம் சேட்டை பண்ணுது.
ஓ, சேட்டை பண்ணுது. மித்தபடி நல்லா சூப்பர் கிடா தான் எல்லாமே.
ஆமா ஆமா, தனியா வீட்டுல விட்டோம்னா பசங்க விடலன்னா நல்லா நிற்கும்.
ஓ, முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாது.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
வருஷம் வருஷம் எங்க தான் கிடா வாங்கிலோ?
ஆமா ஆமா, எந்த சந்தையில கிடைக்கும் அங்க வாங்கிடுவோம்.
வாங்கிடுங்க. ஆனா மேலப்பாளையம் தான் பெரும்பாலும் வாங்குவீங்க.
மேக்சிமம் மேலப்பாளையத்துல இறங்கிடும்.
எத்தனை கிடா எப்போது வாங்குவீங்க?
நம்ம எப்படியும் இந்தாட்டி கொஞ்சம் கம்மி, இன்னும் ஒரு 25-30 கடை கொண்டு போவோம்.
எப்போதும் 30 கிடா வாங்கிட்டு போவீங்க.
ஆமா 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 ஆமா.
இவ்வளவு எல்லாம் வாங்கிட்டு போறீங்கன்னா விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
இல்ல, ஒரு சில குட்டிகளை கொஞ்சம் குறாக்கி தான்.
கிராக்கி தான் பரவாயில்லண்ணா.
ஆமா.
வளர்ப்பு குட்டி ஜம்முன்னு கொண்டு வந்திருக்கீங்க. ஃபுல்லா உங்க கை வளர்ப்பு குட்டி தான் உங்களுக்கு?
ஆமா, பூரா கையில் போய் கொடுத்தா.
ஃபுல்லா கை வளர்ப்பு குட்டி தான். எந்த ஒரு வியாபாரம் நீங்க?
இது ஆலங்குளம் மாராந்தை.
ஆலங்குளம் வியாபாரி. மாறாந்தையா?
மாராந்தை.
மாறாந்த குட்டி எல்லாம் பல்லு எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு தானோ?
ஆமா.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு தான். பக்ரீத் கணக்கு பண்ணி தான் வளர்த்திலோ? எத்தனை குட்டி வீட்டுல வளர்த்திய மொத்தம்?
இது 25 குட்டி இருக்கு. 25 குட்டி இருக்கு.
25 குட்டி இருக்கு. இதே சைஸ் குட்டி தான் இருக்குண்ணே.
ஆமா, எல்லாம் இதுதான்.
எல்லாம் எல்லாம் குட்டியா தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, உள்ள போட்டுதான்.
எல்லாம் ஒரிஜினல் பொட்டு தானே? எல்லாம் எல்லாம் ஒரிஜினல் பொட்டு தான். அவருக்கு என்ன வேலை சொல்லுதிய?
இது 25. மொத்தமா 1.40.
1.40 மொத்தம் எத்தனை குட்டி சொன்னீங்க?
மொத்தமா 7 குட்டி.
7 குட்டி 1.40 சொல்லி எல்லாம் ஃபைனலா விடுவிய?
எல்லாம் 1 20 விட்டுலாம்.
1.20 விட்டுலாம். எது வரை கேள்வி இருக்குண்ணே? எது வரை கேள்வி இருக்குன்னு கேட்க.
15 ரூபாய் கிளவி இருக்கு.
15 ரூபாய் கேள்வி இருக்கு அப்படிதானே?
20 விட்டுலாம்.
20 விட்டுலாம். கூட 5 ரூபா தான் விட்டுற வேண்டியதானே? எல்லாம் சூப்பர் சூப்பர் ஜம்முன்னு வளர்த்திருக்கீங்களா? எத்தனை மாசம் குட்டியில வாங்கி வளர்த்தீங்க?
இது 3 மாசம் குட்டி ஆகுது.
3 மாசம் குட்டில இருந்து வாங்கி.
வணக்கம், சொல்லுங்க.
எந்த இருந்து வரீங்கண்ணே?
நாங்க திருவள்ளூர்ல இருந்து வரோம்.
திருவள்ளூர் அந்த 2 கிட்டா.
ஆமா ஆமா, ஆட்டுக்கடா.
நாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு.
ஆமா, பாட்டு ரெண்டு பல்லு போட்டது.
2 கிடா பத்தில பல்லு எப்படி என்ன யாது? பல்லு ரெண்டே பல்லு
நாட்டுக்குட்டி, நல்ல குட்டி. மேலப்பாளையம் சந்தை ரொம்ப பெஸ்டா இருக்கு. நியாயமான ரேட்டு.
பெஸ்டா இருக்கு. ரேட் எப்படி இருக்கு என்ன யாது?
நியாயமான ரேட்டு.
எவ்வளவு விலை சொல்லி வாங்கிட்டு போறீங்க இது?
இது ரெண்டும் சேர்ந்து 36 ரூபா.
36 ரூபா. பரவாயில்லையே, அடிச்சு கொளுத்தியில நல்லா அடிச்சு கொளுத்தியாச்சு.
ஆமா ஆமா ஆமா. Right right, thank you. Ramzan.
Brother, கிடா பல்லு எப்படி என்ன யாது?
என்னண்ணே பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு ஒரிஜினல் பொட்டு. எவ்வளவு விலை சொல்லுவீங்க என்ன யாது பிரதர்?
21ண்ணே. கம்மி அங்க இருக்கையில கம்மியா சொல்லுங்க. 21
21 ரூபா சொல்லுதீங்க. எவ்வளவு ஃபைனலா விடு?
இங்க இருக்கு, பேசலாம்ண்ணே,
எவ்வளவு ஃபைனலா விடு? பேசலாம்.
வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்க?
நம்ம ட்ரிவாண்ட்ரம்.
திருவனந்தபுரம்.
ആ, ആ, കേരള കേരള കേരള.
கேரளால இருந்து வாரீங்க? கேரளா இருந்து வாரீங்க. இங்க எப்படி வந்தீங்க?
இந்த ആട് മാട് എല്ലാം ഇവിടെ സെയിൽ ഉണ്ട്. അങ്ങനെ അത് മേടിക്കാൻ വേണ്ടിട്ട് വന്നാ നമ്മള്.
ஓ, அதனால இங்க வந்து.
ആ, അങ്ങനെ വന്നു.
சரி சரி. ஒரு ஆடு வாங்கியிருக்கு.
ആ, ഇതിപ്പോ ഒരു ആട് മാർക്ക് റേറ്റാ?
ரேட்டு 15.
റേറ്റ് ഇത് 15. ആ,
சரி. இந்த
ഇത് നമ്മള് മനസ്സിലിണങ്ങിയ ആട് തന്നെ.
பிடிச்சி அதை வாங்கிட்டு
ആ, നമുക്ക് ഓരോ ആട് കാണുമ്പോഴും അറിയാം. അങ്ങനെ നമ്മൾ നോക്കി.
வாங்கிட்டு போறீங்க.
ആ, മതി.
15 வாங்கிட்டு போறீங்க.
ആ, 15 സമയം.
சரி.
சந்தையில ஒரு செங்கடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
கிடா ரெண்டு பல்லு கிடாண்ணே. இது
கிடா ரெண்டே பல்லு கிட்டா, சுத்தமான நாட்டு கிடா அப்படிதானே?
சுத்தமான வளகடாயிட்டி, நாட்டு கிடாயிட்டியோட வளகடாயிட்டி. இது
வழக்குடான்னு என்ன அர்த்தம்னே?
அது வந்து ஒரு ஏரியாவில் உள்ள குட்டி.
ஒரு ஏரியால உள்ள குட்டி அப்படிதானே?
ஆமா,
நல்லா சூப்பர் ஒரிஜினல் குட்டியா வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
18 ரூபா சொன்னாப்புல.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நம்ம ஃபைனலாக முடிச்சு 16,500 முடிஞ்சு.
16,500. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நம்ம குர்பானிக்காண்டி வாங்கிட்டு போயிட்டு, குர்பானிக்காண்டி வாங்கிட்டு போயிட்டு, பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு.
ஓ, பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இது என்ன மதிப்பு? கறி மதிப்பு வச்சீங்களா இல்ல சும்மா நார்மலா மதிச்சீங்களா?
இது கறி மதிப்பு தான் மதிச்சு பார்த்தேன்.
எவ்வளவு கறி இருக்கும்?
இது ஒரு 17 கிலோ வரைக்கும் இருக்கும்.
17 கிலோ வரைக்கும் இருக்கும். அதுல வாங்கியாச்சு அப்படிதானே? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
ஆமாம், விலை சூடாக தான் இருக்குது, சந்தை தாட்டி.
சூடாதான் இருக்கு. கிட்டா அப்படிதானே?
ஆமா, கரும்பு கடை. ஆமா, பல் போடாதது.
பல் போட்டதா பல் போடாததா? பல்லு போடாதது அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்க.
15,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
12,200.
12,200. வளர்ப்புக்கு போதா எப்படி?
ஆமா,
வளர்ப்பு தானே போகுது. எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
இது 5 மாதம் 6 மாதம் வளர்ப்பு.
6 மாசம் ஆவது கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
வணக்கண்ணே.
சூப்பர் ஒரிஜினல் கொடிஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் கொடிஆடு. கிட்டா மாதிரியா பொம்மறீங்களா?
கிடா கிடா
கிட்டா மாதிரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
சும்மா வளர்ப்புக்கு தான்.
ஓ, வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
6 ரூபா சொன்னாங்க, 5 ரூபா வாங்கிட்டு போகுது.
5 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. குட்டி வரத்தான் எப்படி இருக்கு? விலைகள் எப்படி இருக்கு? இல்லையா? அது குட்டி வரத்து கம்மி.
ஒட்டி வரது கம்மி,
விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் ஏற்றிதான் இருக்கு.
ரொம்ப அதிகமா தான் இருக்கு. ஏன்னா பக்ரீத்னால ரொம்ப விலை சொல்றாங்கண்ணே.
செம்பரி கடை நிறையா கிடக்கு, வெள்ளாட்டு கடை இல்லை.
வெள்ளாட்டம் கடை இல்ல, செம்பி கடை தான் அதிகமா பக்ரீத் தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படிதானே? கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஒரு 8 மாசம்.
கரெக்டா 8 மாசம் வளர்ப்பீங்க. இப்ப என்ன விலைன்னு வாங்கிட்டு போறேன்னு சொன்னீங்க?
5
5. 8 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
15.
15 ரூபாய்க்கு போகணும்.
15 டபுள் தான்.
டபுளா தான், டபுளா தான் போகும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் 15 கிடக்கு. 15.
15 குட்டி கிடக்கு. இப்படி குட்டி வாங்கி வளர்க்குறது நல்லதா, பொடி குட்டி வாங்கி வளர்க்குறது நல்லதானே?
ஏன்னா இப்படி இப்படி வளர்க்காத நல்லா இருக்கு.
நல்லது. இதான் ஓ பாதுகாக்க முடியாது.
ரொம்ப பொடி குட்டிலாம் பாதுகாக்க முடியாது.
இதான் நல்லா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
இது அது பாட்டு கிடக்கும், ஆமாம் ஆமாண்ணே.
சரி ஓகே ஓகே.
வணக்கண்ணே.
அருமையான 2 குட்டி வளர்ப்புக்கு ஏத்தால குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டுமே போட்டு தான்.
ரெண்டுமே பொட்டு தான். ஒரிஜினல் போட்டா கிராஸ் போட்டா?
ஒரிஜினல் தானே.
ஒரிஜினல் தான். சரி ஓகே. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் பிரதர்?
இது ஒரு 3 மாதம் இருக்குண்ணே.
3 மாசம் குட்டி இருக்கு. இற கடிக்க குட்டி தான் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
15 ரூபா சொன்னாங்கண்ணே, 12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு நினைச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நம்ம இனிமேல் அடுத்த பக்ரீத் வரைக்கும் வளர்ப்போம்.
அடுத்த பக்ரீத்.
ஆமாம், எப்போ நாங்கள் ஒரு 20-30 குட்டி வளர்ப்போம்ண்ணே.
வீட்டுல எப்போதுமே பக்ரீத் எத்தனை குட்டி வளர்ப்பீங்க? எப்போதுமே 30 குட்டி கண்டிப்பா இதே மாதிரி சைஸ் குட்டி வாங்கி வளர்த்துட்டே இருப்பீங்கன்னா பெருசு வளர்ப்பீங்க.
ஆமாம், இதே மாதிரி வளர்ப்போம். இதோட பெருசும் வளர்ப்போம்.
என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க பிரதர்?
இந்த கலப்பு தீவனம் தான்ண்ணே.
கலப்பு தீவனம் தான். அந்த ஒரே தீவனம் மட்டும்தான்.
ஆமாம், அது மட்டும்.
கிருமி தர்பூசணி போடுவீங்களா போட மாட்டீங்களா?
ஆமாம், போனோடனே சளி மருந்து கொடுப்போம்ண்ணே.
ம்,
போய் ஒரு வாரத்தில் கிருமி மருந்து கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அகர குட்டி டப்பு டப்புன்னு எந்திரிச்சிடும் அப்படிதானே? சரி, இப்ப இந்த குட்டி இவ்வளவு வாங்கிட்டு போறீங்க 12 ரூபான்னு, பக்ரீத்தோட எவ்வளவு விலைக்கு போகும்?
ஆமாம். இப்படி ஒரு குட்டி 25 ரூபாய்க்கு போயிரும்.
25 ரூபாய்க்கு கொண்டு வந்துருங்க அப்படிதானே?
கொண்டு வந்துடும்.
ஃபுல்லா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? கல்ற குச்சில இருந்து வாரீங்க. சரியான கிட்டா, சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமா
கிட்டா பார்க்க பயங்கர தோரணையில இருக்கு. சந்தையில தான் பெரிய கிட்டா புழுக்குண்ணே.
ஆமா.
ஆனா கிடா பல்லு சொல்லுண்ணே, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆ,
அது அந்த மேட்டர் நமக்கு தெரியாது.
பல்லு
அதெல்லாம் தெரியாது.
ஆமா, வந்தா நமக்கு இங்குள்ள ஆளு பழக்க வழக்கத்தை வாங்கி தந்தாங்க.
ஓகே, வாங்கி தந்திருக்காங்க அப்படிதானே? ஆனா பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீலோ?
ஆமா,
ஆமா,
எத்தனை கிடா பாத்திருப்பிய?
பார்க்கவே இல்லை. இந்த கடை மட்டும்தான் பார்த்தோம்.
பார்க்கவே இல்லை இந்த கடா.
ஒரு கிடா பாத்தியா, புடிச்சுனா வாங்கியாச்சு. விலையில எவ்வளவு சொன்னாவ?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
28.
28. 28 பரவாயில்லையா, கூடுதல் நினைக்கலாம்?
கரெக்ட்.
கரெக்டான நல்ல ஜம்முனு கிட்டானே, கருங்கிட்டா, சூப்பர் கிட்டா.
கருங்கடா, இது வந்து கருங்கடா
சரி ஓகே. எப்போதுமே இப்படிதான் வந்து வாங்கினா உங்க கோயிலுக்கு?
கோயிலுக்கு.
வருஷம் வருஷம் இங்கதான் வாங்குவீங்க.
ஆமா.
மொத்தம் 2 கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா,
சரி ஓகே. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இது லோக்கல் தானே, மேலப்பாளையம்.
மேலப்பாளையத்துல இருந்து வாரீங்க அப்படிதானே? இந்த கிடா பத்தி சொல்லுங்கண்ணே. சுத்தமான நாட்டு கிடா அப்படிதானே?
இது நாடு தான். ஆமாண்ணா, ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு தான்.
ஆமா, ஜோடியா எடுத்தது 45 ரூபா சொன்னாங்க, ரெண்டு சேர்ந்து 35 ரூபா முடிச்சிருக்கு.
விலையில எவ்வளவு சொன்னாங்க என்ன அதுனே? ஜோடியா எடுத்தீங்களோ? 35, 10,000 குறைச்சு முடிச்சிருக்கீங்களோ?
ஆமா ஆமா, பொட்டது.
ரெண்டுமே நாடு. இது பொட்டோ பொட்டுக்கிடா. சரி ஓகே.
ஆமா,
விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
ஓகே, பரவாயில்ல, ஓகே தான்.
சரி, என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க? கறி மதிப்பா இல்ல சும்மா நார்மலா வச்சிருக்கீங்களா?
கறி மதிச்சேன் 22 கிலோ கிட்ட மதிச்சேன்.
ரெண்டு சேத்தா?
இது 22 கிலோ தான், அது 22 கிலோ கறி வரும்.
ஓ, 22 கிலோ கறி வரும்.
ஆமா, அது கரையாது.
அதை மதிச்சு வாங்கியிருக்கேனே.
ஆமா, குட்டி இந்த வாட்டி கம்மியா தான் வந்திருக்கு, போன வாரம் மாதிரி இல்லை.
குட்டி வரத்தனா எப்படி இருக்கு பிரதர்? கம்மியா தான் வந்திருக்குண்ணே. ரேட்டு பரவாயில்லையா இல்ல கூடுதல் நினைக்கலாம்?
ரேட்டு கூட சொல்றாங்க, நம்ம அனுசரிச்சு பேசுவோம்.
அனுசரிச்சு பேசி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வணக்கம்.
சுத்தமான கருங்கடாவா?
ஆமா, சுத்த கருங்கடை தான்.
சுத்தமான கருங்கடா. பல்லு எப்படி என்ன யாது?
6 புல்லு வந்திருக்கு. 6 புல்லு வந்திருக்கு.
6 பல்லு போட்டிருக்கு. என்ன விலை சொல்றீங்க?
18 ரூபா சொல்றேன். 18,000 ரூபா.
18,000 ரூபாய் சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்கு?
15,500 வரைக்கும்
15 வரை கேள்வி இருக்கு அப்படிதானே? ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
16 ரூபா கொடுத்துருவேன்.
16னா கொடுத்துருவேன். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
முன்னீர் பள்ளம். முன்னீர் பள்ளம்.
முண்டிப்பள்ளம் வியாபாரி. 3 வளர்ப்பு குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
வளர்ப்பு கேச்சால உள்ள குட்டிகள். சரி, 2 மாசம் குட்டி அப்படிதானே?
இதெல்லாம் 2 மாசம் குட்டி தானே.
கிடாமரியா பொம்மரியானே?
3 கடா மாதிரி.
மூணுமே கிட்டாமரி.
ஆமா, 12,000 சொல்லுவாங்க.
விலைய எவ்வளவு சொல்லுதீங்க? 3 சேர்த்து மூணுமே சேர்த்து 12,000 சொல்லுது. எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
11 ரூபான்னு கொடுத்துருவோம்.
எது வரை கேள்வி இருக்கு?
10 ரூபாய்க்கு கேட்காங்க.
10 ரூபாய் கூட 1000 தான் கொடுத்துட வேண்டியதான்.
இன்னொரு 500 ரூபா சேர்த்து வந்தாலும் கொடுத்துருவேன்.
கொடுத்துட வேண்டியதான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கோயில்பட்டியா வரணும்.
கோவில்பட்டி வியாபாரி. வளர்ப்பு கேத்தால உள்ள குட்டிகள். பால் கொடுக்கணுமா என்னமா?
இது பால்லாம் போட வேண்டாம்ண்ணே.
பால்லாம் கொடுக்க வேண்டாம். சரி ஓகே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே.
ரொம்ப நாள் ஆயிட்ட.
சரி, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
மொத்தம் 3 குட்டி.
3 குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 3 மாசம் 3.5 மாசம் குட்டியா இருக்கு.
3 3.5 மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க சொன்னாங்க 14,000 ரூபாய் சொன்னாங்க.
14,000 ஜோடி சொன்னாங்களோ?
ஜோடி ஃபைனல் 12,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
என்ன சும்மா வளர்ப்போம், பண்டிகை நாட்களுக்கு ஆகும்ல.
ஓ, 12 நாளுக்கு ஆகும். அதனால இப்பவுமே வாங்கியாச்சு அப்படிதானே?
வாங்கியாச்சு. ஆமா, வீட்டுல குட்டி இல்லை இப்போ.
வீட்டுல குட்டி கிடக்கா எப்படி? இது ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் அப்படியே அவுத்து விட்டு வேண்டியதான்.
ஆமா, அப்படியே தோட்டத்துல நிற்கும்.
தோட்டத்துல பாட்டுல எனக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, வாங்கிட்டு போறீங்களா எப்படி? என்ன யாது ரிட்டர்ன் வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
இல்லை, ரிட்டர்ன் வீட்டுக்கு கொண்டு போகிறோம்ண்ணே.
என்னாச்சு?
ஆமாண்ணே, நல்ல ரேட்டு வரும்போது கேட்க யாருமே கேட்கல, யாருமே கேட்கல, கம்மியாக கேட்காங்க.
யாருமே கேட்கலையோ? ரொம்ப கம்மியா கேட்காங்களோ?
ஆமாம் ஆமாம், பக்ரீன்னு நினச்சி கொண்டு வந்தோம், ரொம்ப கம்மியாக கேட்காங்க.
ரொம்ப கம்மியா. அந்த கருப்புட்டி என்ன எப்படின்னா, கருப்புட்டி பத்தி சொல்லுங்கண்ணே.
மழை கருப்பு கோயிலுக்கு ஆமாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
கருத்தக்குட்டி
பல்லு எப்படி?
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
விலை ரொம்ப கம்மி தான்ண்ணே. 12 ரூபா தான் சொன்னோம்ண்ணே. அவங்க 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
10 ரூபாய்க்கு தான் ரொம்ப குறைச்சி கேட்காங்க.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கமுலாண்ணே.
நீங்க கஷ்டப்பட்டு வளர்க்கணும். விவசாயி நீங்க, வியாபாரி கிடையாது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கலாம். விவசாயம், ஆமாம், வியாபாரி இல்லை, விவசாயி.
சரி சரி சரி. ரெண்டாவது ஏதாவது வருத்தத்தோட போறீங்க.
அதனால மன வருத்தத்தோட போகிறோம் அப்படியே. ஆமாம்.
இந்த குட்டி எவ்வளவு சொல்லுவீங்க?
இந்த குட்டி 8 ரூபா சொன்னோம்ண்ணே. 3 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
3 ரூபாய் கேட்காங்கண்ணா.
3 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
மனசார 3 ரூபாய் கேட்காங்க.
மனசார 3 ரூபாய்க்கு கேட்காங்க.
அதை ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. எந்த குட்டி?
ஆமாம் வேணே.
அது வளர்ப்பு குட்டி பிடிச்சி இது 3 ரூபாய் வாங்கிட்டு போறீங்க.
அது வளர்ப்பு பிடிச்சோம்ண்ணே. அதே 3 ரூபாண்ணே. ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
எந்த ஊரா நமக்கு?
நமக்கு இந்த கருங்குளம்ண்ணே.
மன உளைச்சல தான் போறீங்க.
கடுமையான உளைச்சல், மன உளைச்சல்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம், சாப்பிட போகிறோம்ண்ணே.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
வளர்ப்பு ஏத்தால குட்டி எப்போதும் கொண்டு வருவீங்க.
ஆமாண்ணே.
பொட்டு நாடு எல்லாம் சேர்ந்து இருக்கு அப்படித்தானே?
ஆமாண்ணே.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நமக்கு மேக்க தென்காசி கிட்ட பாவூர் சத்திரம்.
பாவூர்சத்திரம்.
ஆமா.
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அது?
இதெல்லாம் 3 மாசம் குட்டி, 4 மாசம் குட்டியா தான் இருக்கு.
3 மாசம் குட்டியா இருக்கும். 4 மாசம் குட்டி. விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது?
விலை ஜோடி 14,500 சொன்னானே.
14,500 சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
13 ரூபான்னா விட்டுறலாம்.
13 விட்டுறலாம்.
ஆமா, ஃபுல்லா ஒரிஜினல் தான்.
சரி.
அதுல 2 குட்டி மட்டும் நாட்டு குட்டி கிடக்கு.
நாட்டுக்குட்டி கிடக்கு, மீதெல்லாம் பொட்டு
ஆமா, மீதி எல்லாமே ஒரிஜினல் தான். நம்ம எப்போதுமே ஒரிஜினல் தான் கொண்டாடுவோம்.
ஒரிஜினல் தான். ம், வராது.
டூப்ளிகேட் நம்மகிட்ட வந்து வராது. ஆமா, இந்த எப்போதும் இந்த இடத்துல நிற்போம்.
எப்ப இந்த இடத்துல நிப்பிய? ம், வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமா, வந்தா வாங்கிக்கலாம். எப்போ எனி டைமா வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்க.